வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் நாற்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் தொண்ணூற்றி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும், அரியலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக பூந்தோட்டத்தில் குறைந்தபட்சமாக நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தைந்து ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.